வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
வரிச்சுமை அதிகரிக்கப்பட்டுள்ள போதிலும் மக்களின் வருமானத்தை அதிகரிக்கும் வகையிலான பொருளாதாரப்பட்டுள்ளதாக சுயேட்சை வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் நாங்கள் கூறியதை போன்றே நாட்டின் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இருந்த போதிலும் தற்பொழுது சில வர்த்தகரிடம் கலந்துரையாடிய சிறந்த முறையில் வர்த்தகம் இடம்பெறுவதாக குறிப்பிட்டன. இதன்படி எங்களை தூற்றுகின்ற சிலரும் தற்பொழுது நன்மை அடைகின்றன. அத்துடன் வர்த்தகர்களையும் விவசாயிகளையும் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு தற்போதைய சந்தை முறைமை போதுமானதாக இல்லை என எனது நண்பர் அனுரகுமார திசநாயக்கா தெரிந்துள்ளார். இதன்படி அவரும் ஏற்றுமதி பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார். எனினும் அனுரகுமார திசநாயக்காவின் விஞ்ஞானத்தில் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை ரத்து செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி செல்லுவதாயின் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை அவசியமாகும். எனவே இந்த பரஸ்பர முரண்பாடு தொடர்பில் விளக்கம் அளிக்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்காவிடம் ரணில் விக்ரமசிங்கா கோரிக்கை விடுத்துள்ளார். வடக்கு கிழக்கு tamil மக்களின் வாக்குகளை கோரும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா முதலில் tamil மக்களுக்கான தீர்வை முன்வைக்க வேண்டும் என tamil தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி நா ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக tamil மக்களின் ஆதரவை கோருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து கருத்துரைத்த tamil தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி நா ஸ்ரீகாந்த் இன பிரச்சினைக்கான தீர்வை தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரால் முன்வைக்க முடியாது எனவும் குறிப்பிட்டார். ரணில் விக்ரமசிங்காவும் அனுரகுமார திசநாயக்காவும் இணைந்துள்ள வெளிப்படுத்தப்படாத கூட்டணிக்கு ஆதரவளித்து வாக்காளர் தங்களது பெறுமதிமிக்க வாக்குகளை வீணடிக்க கூடாது என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எகலியகொட பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்காவும் அனுரகுமார திசநாயக்காவும் ஒன்றாக செயல்படுகின்றன என்பது தற்பொழுது வெளியாகியுள்ளது. வெளிப்படுத்தப்படாத கூட்டணி ஒன்று உருவாகியுள்ளது. எம்மை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கிலேயே இந்த செயல்பாடு இடம்பெறுகிறது. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் ஒருவருக்கு இருநூறு மில்லியன் ரூபாய் செலவாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அவர்கள் இருவரும் கலந்துரையாடி ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராகவும் ஒருவர் பிரதமர் வேட்பாளராகவும் போட்டியிட்டிருக்கலாம். இருவருக்கும் இடையே கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறுகிறது. இதன் அடிப்படையிலேயே அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு முன்னதாக அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அரச ஊடகத்தில் கருத்துரைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தமது தோல்வியை தேர்தலுக்கு முன்னதாகவே ஏற்றுக்கொள்ளும் சம்பவம் இலங்கையில் மாத்திரமே இடம்பெறுவதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினத்தை விசேட தினமாக அறிவித்து ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் தொடரும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளிலும் வாக்காளர் அட்டைகள் விநியோக பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக இன்றைய தினத்தை அறிவித்து அந்த பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணியில் இந்த பணிகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினான்காம் தேதிக்கு பின்னர் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நிறுத்தப்படும். குறித்த தினங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக் கொள்ளாதவர்கள் எதிர்வரும் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் தங்களது பகுதிகளுக்கு பொறுப்பான அஞ்சல் அலுவலகத்திற்கு சென்று தங்களது அடையாள அட்டையை காண்பித்து வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பிரதி அஞ்சல் மா அதிபர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. tamil பொது வேட்பாளருக்கான பரப்புரை அறிக்கைகள் விநியோகிக்கும் நடவடிக்கைகள் வடமராட்சி கிழக்கிலும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சங்கு சின்னத்தில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர் அரியேந்திரனை ஆதரித்து வடமராட்சி கிழக்கு தாளியடி பகுதியில் நேற்றைய தினம் பிரச்சார நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இதன்போது tamil பொது வேட்பாளருக்கான ஆதரவு மக்களிடையே பெருகி வருவதாக தெரிவித்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் ஜனநாயக போராளிகள் கட்சியைச் சேர்ந்தவருமான ஆனந்தராசா சுரேஷ்குமார் tamil மக்கள் ஓரணியில் திரண்டு பொது வேட்பாளருக்கு அமோக ஆதரவை வழங்க வேண்டும் எனவும் tamil மக்கள் கேட்டுக்கொண்டனர். இதில் ஜனநாயக போராளிகள் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், முன்னாள் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள், மணல்காடு கிராம அபிவிருத்தி சங்க தலைவர், தாளியடி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க செயலாளர் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுற்றுலாத்துறையுடனான வருவாய் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. கடந்த மாதம் சுற்றுலாத்துறையுடனான இருநூற்றி எண்பத்தி இரண்டு தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. எனினும் கடந்த ஜூலை மாதத்தில் சுற்றுலாத்துறையுடனான முன்னூற்றி இருபத்தி எட்டு தசம் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் வருவாய் ஈட்டப்பட்டதாக மத்திய வங்கியின் தரவு தெரிவிக்கின்றன. உதயன் உள்ளிட்ட பல்வேறு ஊடகங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள், ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டமை என்பன தொடர்பில் முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உதயன் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது உதயன் உள்ளிட்ட ஊடக நிறுவனங்கள் மீது அடக்குமுறை தாக்குதல்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் படுகொலைகள் தொடர்பில் அனுரவிடம் சுட்டிக்காட்டப்பட்டது.
இதனையடுத்து ஊடக படுகொலைகள் மற்றும் அடக்குமுறைகள் தொடர்பில் மிக ஆழமான விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஊடகவியலாளர் படுகொலை மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் குறித்து நீதி நிலைநாட்டப்படும் என்பதில் நான் மிக ஆழமாக உறுதியுடன் உள்ளேன். இந்த குற்றங்கள் நிகழ்ந்த எத்தனை வருடங்கள் கடந்திருந்தாலும் நிச்சயமாக நீதி என்பது நிலைநாட்டப்பட்டே தீரும். அனைத்து வழக்குகள் தொடர்பிலும் நான் தீர்க்கமாக விசாரிப்பேன் என்றார். இதன் போது உதயன் உள்ளிட்ட ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் குறித்து அறிக்கை ஒன்றும் உதயனின் நிர்வாக இயக்குநர் சரவணனால் அனுரகுமார திசாநாயக்கவுடன் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய வங்களா விரிகுடாவை அண்மித்த பகுதியில் உருவாகியுள்ள தாழமுக்கம் காரணமாக மறு அறிவித்தல் வரை அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்காலத்தில் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களுக்கு அமைய இந்த விடயம் தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறு அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை நிலவக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இன்று பெருமளவு போதைப்பொருள் கடத்தல்களின் பின்னணியில் அரசியல்வாதிகளையே இருக்கின்றன. ஆட்சிக்கு வந்ததும் போதைப்பொருள் சாம்ராஜ்யம் அடியோடு துடைத்தெறியப்படும் என அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே கருத்து தெரிவிக்கையிலேயே அனுரகுமார திசாநாயக்கா மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, போதைப்பொருள் கடத்தலில் சம்பாதிக்கப்படும் பணம்தான் இன்று பல அரசியல்வாதிகளின் பரப்புரைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. போதைப்பொருளின் பின்னணியில் அரசியல்வாதிகளே உள்ளனர். போதைப் பொருட்கள் இலங்கைக்கு உரியனவையா? இல்லை, அவை கொண்டு வரப்படுகின்றன, அதை அனுமதிக்கின்றன. எனவே ஆட்சிக்கு வந்ததும் போதைப் பொருள் குழுக்கள் அடியோடு துடைத்தெறியப்படும். இந்த உத்தரவாதத்தை நான் மக்களுக்கு உறுதியுடன் தருகின்றேன் என்றார் அவர். ரணில் விக்ரமசிங்காவின் வெற்றியிலேயே நாட்டின் எதிர்காலம் தங்கியிருக்கிறது. அதனால் அவரை வெற்றி பெற செய்ய ஐக்கிய தேசிய கட்சி அர்ப்பணிப்புடன் பணியாற்ற வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் உபதலைவர் அகிலவிராஜ் கரியவசம் தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி எட்டாவது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மின்சார கட்டணங்கள் சராசரியாக பத்து வீதத்தால் குறைக்கப்பட உள்ளதாக மத்திய மின்சார ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் சாதாரண குடும்பம் ஒன்று சராசரியாக நாலாயிரத்தி ஐநூறு கே டபிள்யூ எச் மின்சாரத்தை பயன்படுத்தினால் அந்த குடும்பத்தின் கட்டணம் நூற்றி நாற்பத்தி ஒரு சுவிஸ் பிராங்குகளாக குறையும் எனவும் தற்பொழுது அந்த தொகை நூற்றி அறுபத்தி ஆறு சுவிஸ் பிராங்குகளாக காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மின்சார விநியோகம் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளின் அடிப்படையில் மின்சார கட்டணம் குறைக்கப்படுவதாகவும் அந்த அரசாங்கம் அறிவித்துள்ளது.
சீனாவில் உள்ள குழந்தைகளை வெளிநாடுகளில் உள்ளவர்கள் தத்தெடுப்பது முழுமையாக நிறுத்தப்படும் என அந்த நாட்டின் அரசாங்கம் அறிவித்துள்ளது. கடந்த மூன்று தசாப்தங்களாக சீனா குழந்தைகள் வெளிநாடுகளில் உள்ளவர்களால் தத்தெடுக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் இதுவரையான காலப்பகுதியில் ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் சீனா குழந்தைகள் தத்தெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவற்றில் பெண் குழந்தைகளே அதிகமாக தத்தெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவால் ஏவப்பட்ட நாற்பத்தி நான்கு ட்ரோன்களில் இருபத்தி ஏழு ட்ரோன்களை ஒரே இரவில் சுட்டு வீழ்த்தியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. சகேத் நூற்றி முப்பத்தி ஒன்று மற்றும் சகேத் நூற்றி முப்பத்தி ஆறு ட்ரோன்கள் மற்றும் கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணைகளையும் ரஷ்யா ஏவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாப்லோகிராட் நகரில் நடைபெற்ற தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதுடனும் முப்பது பேர் படுகாயமடைந்ததாகவும் கியூ பிராந்தியத்தில் வான் பாதுகாப்பு செயல்படுத்தப்பட்டதனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை எனவும் இராணுவம் தெரிவித்துள்ளது. லீபோடின் லவீவ் மைக்கோலன் பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதலில் வீடுகள், மின்சார கம்பிகள், எரிவாயு குழாய்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.